காலையில சாப்பிட்டுட்டு
சத்தமா சொல்ல ஆனந்தி, எந்த ஊருக்கு பக்கத்துல வந்திருக்க?
மேல்மருவத்தூர் வந்துட்டோங்க. இப்ப ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறோம்.
சொல்றேன், வியட்நாம்ல இருந்து கிளம்பி 7 நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு
ஆ. நேற்று 11 மணிக்கு இங்கே இந்தியா வந்தோம், வியட்நாம் ஊருக்கு. இப்போ ட்ரெயினில் போயிட்டு இருக்கோம் ஊருக்கு.
எத்தனை நாள் சுத்தி பார்த்த?
7 நாள் சுற்றி பார்த்தோம் அங்கே.
எல்லாம் தெளிவா சொல்லு ஆரம்பத்துல.
7 நாள் சுற்றி பார்த்தோம், ஜாலியாக இருந்துச்சு. இப்போ ஊருக்கு கிளம்பிட்டோம் ட்ரெயினில்.
7 நாள் பகலும் வந்து வியட்நாமை சுத்தி பார்த்தோம். இந்தியா கிட்ட செம்ம சூப்பரா இருந்துச்சு. இப்ப வியட்நாமை சுத்தி பார்த்துட்டு இப்போ வந்து இந்தியாவுக்கு வந்துட்டோம். இப்ப மேல்மருவத்தூர்ல போயிட்டு இருக்கிறோம். ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறோம்.
இந்த
தீபா.
தீபா, ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அங்க போயிட்டு அவங்க இங்க வந்து
கல்யாணம்
வெளிநாடு சுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா போங்க. போய் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். லீவ்ல எல்லாம்.
சம்பளம் வாங்க வாங்க நகை வாங்கி அது செலவு செலவு.
வணக்கம் அக்கா, வணக்கம் ஆனந்தி.
அவ்வளோதான் அதில்.
வணக்கம் அக்கா, வணக்கம் ஆனந்தி.
அவ்வளோதான் அதில்.
எல்லாம்
சத்தம் பேசணும், சத்தம் பேசணும், சத்தம் பேசணும், சத்தம் பேசணும்.
ஒரு பக்கத்துல கும்பகோணம் போயிடுவோம். இப்ப ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம். கால் மரம் எல்லாம் பார்க்கறது செம்மையா இருக்கு. மலேசியாவுல பாத்தீங்கன்னா நல்ல மழை. மலேசியா சென்னை வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னமும் மழை பெஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இப்ப எங்க பார்த்தீங்கன்னா மேகம் வந்து பனிமூட்டமா இருக்குது. மழை வர்றது மாதிரி மேகத்தை ஒரு மாதிரியா இருக்கு. இந்த பயிர், விவசாயம், நெல் இதெல்லாம் பார்க்கறதுக்கு செம்மையா இருக்கு.
பாருங்க, அந்த மழைக்கு அதுக்கும் பயிரெல்லாம் பாருங்க எவ்வளவு செழிப்பா இருக்குன்னு பாருங்க.
கழுத்துல யாரு போட்டுருக்காங்க?
டாக்டர் வந்து ரொம்ப லாங்ல போனீங்கன்னா கழுத்துல பெல்ட் போட்டு போங்க, அப்பதான் அந்த வலி இல்லாம காலர் போட்டா அப்படின்னாங்க. வலி வராம இருக்கிறதுக்காக தான் இதை போட்டிருக்கிறேன், மற்றபடி எதுவும் கிடையாது. ஏன்னா நம்ம அலட்சியமா இருந்துட்டோம்னா திரும்ப வந்து அது தொந்தரவு வருமா. நீங்க எதை பஸ்ல போனாலும் ரொம்ப லாங்ல போனாலும் இந்த மாதிரி இதை காலர் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வலி இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் போட்டுருக்குறோம். மற்றபடி எல்லாம் ஒன்றும் வலியெல்லாம் எதுவுமே இல்லை.
அது வேற கம்ப்யூட்டர் சயின்ஸு இன்டர்நெட்லேயே வேலை
இது யார் பேரு? கையை மறைச்சிட்டு போயிரு. கவிதா.
போன வருஷம் முடிச்சுமா அப்படியே
ட்ரெயின்ல கூட்டம் பயங்கரமா இருக்குது.
6000 போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு மெயில் அனுப்பிச்சுட்டான், பெங்களூர்ல 8 வாரம் ட்ரைனிங்.
பிள்ளைங்க எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. யாரையோ ஓகே ஓகே
அது மெயில் தான் அனுப்பிச்சான், அட்ரஸே அனுப்பல.
Where are you?
யாரையோ
Okay okay அக்கா.
54 54
ஹாய் அக்கா.
மூர்த்தி.
மூர்த்தி நல்லா இருக்கிறீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா?
அது கிடைக்குது இதுலயே கவுன்சிலிங்லயே.
ஆனந்தி அக்கா. அக்கா அண்ணா எங்க அக்கா?
இவன் மீனாட்சி காலேஜ் சேர்த்தோம்.
அண்ணன் பக்கத்துல எதுக்குதான் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
அது என்ன செஞ்சாங்க அங்க அந்த ஹெச்ஓடி இல்லங்க, நீ இங்கே இவங்க என்ன இங்கே படிக்கிறேன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் 54 பிள்ளைங்க மீனாட்சி காலேஜ் 54 பிள்ளைங்க சேர்ந்து ரெண்டே
ட்ரெயின்ல பாத்தீங்கன்னா பயங்கரமா அவங்க எயிட்ட மாதிரி சீட்ல உட்காந்துருக்குறாங்க. நாங்க முன்னாடி சீட்ல உட்காந்துருக்குறோம்.
நம்பர் வருதா இல்ல?
பிள்ளைங்க 4 பிள்ளைங்க ஃபர்ஸ்ட் செகண்ட் ரவுண்ட் 2 தேர்ட் ரவுண்ட்
கவிதா. கொஞ்சம் கொஞ்சம் தான் வருது. கவிதா.
கவிதா நல்லா.
எங்க இருக்கீங்கன்னு கேக்குறாங்க.
கவிதா, நாங்க இப்போ வந்து மேல்மருவத்தூரை தாண்டி போயிட்டு இருக்கோம். சென்னையில இருந்து இந்தியாவுக்கு வந்துட்டோம். 7 நாள் வியட்நாம் டூர் சுத்தி பார்த்துட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு நைட்டு கிளம்பி வந்துட்டோம்.
எப்ப படிச்சுட்டு இருக்கீங்க? போயிட்டு எதுக்கு பாத்ரூம் போறான்னு பார்த்தா படிச்சுட்டு மனுஷன் ஆயிடுமா?
இப்ப நாங்க வந்து இந்தியாவுல இருக்கிறோம். இந்தியாவுல வந்து சென்னையில இருந்து மேல்மருவத்தூர் தாண்டி போயிட்டு இருக்கிறோம் ட்ரெயின். வீட்டுல எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க.
நாங்க செலவே பண்ணல, வெறும் 40,000
நீங்க வீட்டுக்கு போயிட்டு லைவ் போடுறோம்.
விவேகானந்தா
எல்லாம் டூர் சுத்தி பார்த்தோம், எந்தெந்த இடம்லாம் போனோம் அப்படிங்கிறத வந்து வீடியோ போடுறோம்.
விவேகானந்தா நாங்கள் அப்புறம் டிடி
கண்டிப்பா பாருங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஒவ்வொரு இடமும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்குறதுக்கு 1000 கண்ணு இருந்தாலும் பத்தாது, அந்த அளவுக்கு வந்து செம்மையா இருந்துச்சு ஒவ்வொரு இடமும்.
அடிஷனல்
அந்த இயற்கை, அந்த மரம், செடி, கொடி இதெல்லாம் பாக்குறதுக்கு செம்மையா இருந்துச்சு. கண்டிப்பா வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விடுற டைம் வந்து கண்டிப்பா குடும்பத்தோட போய் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அதெல்லாம் சேர்த்து வச்சிருக்காங்க. இசிஇ கரெக்டு, ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் வர கரெக்டு.
25,000 ரூபாய்.
இதான் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போயிருக்கிறோம்.
இல்லை, நான் அங்கேயே படிச்சாச்சு. இப்போ அந்த ஹெச்ஓடி வந்து எம்எஸ்சி
பிள்ளைங்க வந்து ஜாலியாக எல்லாருமே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க.
வருமானம் என் கணவர் கட்டக்கூடாது.
எங்கள் குரூப்பில் வந்திருந்தவங்களும் பார்த்தீங்கன்னா வயசானவங்களும் வந்திருந்தாங்க, நார்மலாக கொஞ்சம் உள்ளவங்களும் வந்திருந்தாங்க, நடக்க முடியாதவங்களும்
இப்போ இந்த வேலை கிடைக்கும், இனிமேல் படிக்கவே வேணாம்.
அதேதான் என் பொண்ணு
வந்திருந்தாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அந்த இடம்லாம் போகிறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கால் வலியே தெரியாது.
எக்ஸாம் எழுதி
அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு ஒவ்வொரு இடமும் பார்க்கறதுக்கு.
ஓ,
கண்டிப்பாக கழுத்து வலி இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் போட்டிருக்கிறோம்.
எந்த காலேஜ்?
மற்றபடியெல்லாம் எதுவுமே தொந்தரவு கிடையாது. ரொம்ப லாங்கில் போனால் டாக்டர் வந்து போட சொன்னாங்க.
சரி,
அப்பதான் வலி திரும்ப வலி வந்துடும், தொந்தரவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் போட்டிருக்கேன். மற்றபடி
ஆமா,
Front camera.
ஆமா, செலக்ட் ஆனதுக்கு ஒரு அனுப்புறான்
Kavya.
காவியா அக்கா உங்க வீடியோவே டெய்லியும் பார்ப்போம் அக்கா.
2000 ரூபாய் கிஃப்ட்.
காவியா தங்கச்சி ஹாய்.
இது செலக்ட் ஆயிடுச்சு.
வீட்டில் எல்லாரும்
இப்போ வந்து ஜாயின்
எங்க வேலை பாக்குறாங்க?
எப்படி இருக்கிறாங்க?
பண்றாங்க கிளம்பிட்டான்.
எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க.
இன்னும் வேலை பார்க்கலாம். பிப்ரவரி 17, பிப்ரவரி 17
இப்பதான் உதிச்சு போறாங்க.
ஹேம், அது என்ன தம்பி?
ஹரி மெசேஜ் பண்றேன். ஹாய்.
அது கூட போட பார்க்கலாம். இவங்க பெங்களூர் 2 வாரம், சென்னை
வேற எங்கேயாவது
ஹரி மெசேஜ் பண்றாங்க.
8 வாரம்.
ஹரியா?
12 1 மணிக்கு உருட்டிக்கிட்டு கிடக்கும் கிச்சன்ல.
ஹரி என்ன பண்ணிட்டு இருக்கிற?
பூனை மாதிரி இங்க என்ன அங்க நடக்கும்?
கிளம்பிட்டீங்களா?
என்ன பேய் உலாத்துற டயத்துல
ஏன் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
கண்ணையே முழிக்க முடியாது என்னால.
சாப்பிட்டீங்களா?
நல்லா
இட்லின்னா 3 இட்லி எடுத்து வச்சுட்டு சட்னி வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரூட்டு, டிராகன் ஃப்ரூட் எல்லாம் பிடிக்கும் கொஞ்சம்
பாருங்க, எங்களை அழைக்கிறதுக்கு ஹரி கேட்டிருக்காங்க.
அதுக்கும்
மலேசியாவிலையும் மழை, நல்ல சரியான மழை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க சென்னை வந்து கடுமையான மழை பெஞ்சிட்டு இருக்கு.
இன்னைக்கே ஜாயின் பண்ணா ஒரு 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா.
நாங்க ஒவ்வொரு இடமும் சுத்தி பார்த்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு.
அதுக்கு கேட்கறது
நீங்க அதை வந்து நாங்கள் வீடியோ போடுறோம் பாருங்க.
அன்னைக்கே.
அவ்வளோ
அதான் இந்த ஒய்ஃபை இருக்காங்க.
பசங்க திறமையா படிச்சுட்டு
2700 ரூபாயா புக் பண்ணியாச்சு.
நைட்டு வந்து டைமுக்கு சாப்பிட்டுட்டு
ஆ.
ஆ.
இல்ல எப்படிதான் படிக்கிறேன்?
அலாரம் வச்சு
மென்டல் ஆயிடுச்சா? அந்த மாதிரி மைண்ட் பண்ணிட்டோம்.
என் பையன் அதான் மண்டல் மாதிரி படிச்சுட்டு
அதான் எங்க பேரனை சொல்லுவாங்க, ஏன் எப்ப பாருங்க படிச்சுட்டு இருந்தா, நீ படிக்கிற அதுக்கு என்னடா செய்யறது? அவன் வேலைக்கு போயிருப்பான், இவனால கட்டி
ஹாய் பெரியம்மான்னு அனுப்பியிருக்கிறான்.
அவன் அழகா டிஎல்எஃப்ல தான் கிடைச்சிது.
ஹரி, என்னதாங்க சாப்பிட்டீங்க? எங்க வந்துட்டு இருக்கிறீங்க?
இவன் என்ன கொரோனாவோட காலேஜே போகல, இதுங்க ஒண்ணுமே சும்மாவே
கிளம்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஏன் ஹரியா
அப்படி எம்எஸ்சி
ஹாய் பெரியம்மான்னு அனுப்பியிருக்கிறாங்க.
கிடைச்சிச்சு. நான் தான்
ஹரி தானே?
எல்லாம் அவன் போய் அந்த மாதிரி
லூசு மாதிரி பண்ணி
ஹாய் பெரியம்மான்னு அனுப்பியிருக்கிறான்.
வயசு இதில் கிடைக்கவும் சரி.
இவன் கிடைச்சிருச்சு. எல்லாம் ஆடல.
நான் போயிருந்தேன்னா 2 வருஷம் வேலைக்கு போயிருந்தேன்.
மேல்மருவத்தூரை தாண்டி அடுத்த ஸ்டாப் வந்து ட்ரெயினில் இறக்கியிருக்கிறாங்க.
2 3வது வருஷம் நீங்கள் சொல்கிற எடுத்தாம்பல.
ஆனா 4 போறவனுக்கெல்லாம் டிசிஎஸ் எப்படி வைக்கிறான்னா 4 கொஸ்டின்
ட்ரெயினில் வந்து ஜாலியாக எல்லாம் பேசிட்டு ஜாலியாக வந்து வந்துட்டு இருக்கோம்.
முடிஞ்சு போச்சு. 4 கொஸ்டின் பாஸ் பண்ணிட்டா 80லேருந்து 90, 3 கொஸ்டின் பாஸ் பண்ணா 60லேருந்து 80, 2 கொஸ்டின் பாஸ் பண்ணா 40லேருந்து 60,
என்ன பேரு?
ஹரி தான் மெசேஜ் பண்ணுவான்.
1 கொஸ்டின் பாஸ் பண்ணா 30லேருந்து 40.
அதுக்கும் கீழே
அது கீழே ஒண்ணுமே இல்லை.
இவர் ஒரு கொஸ்டின் பாஸ் பண்ண வேற ஒண்ணுமே இல்லை. எனக்கு என் பையன் பேர
குமார்.
ஒரே ஒன்றுத்துல தான் பாஸு.
என்னடா அவனோட போன அவனோட காலேஜ்லயே ஒரு ஒண்ணு
வெக்கேஷன் நல்லபடியா முடிந்ததா?
என்ன?
அதுக்கு
4வது வாட்டி போய் பாஸ்
வெக்கேஷன் நல்லபடியா
90
பண்ணியிருக்கான்.
முடிந்ததா? சுத்தி பார்த்தது.
86 90
அது சொல்றான் 2 லட்சத்து
நல்லபடியா
ஏன்னா அதுக்கு
பேர்ல நான் பாஸ்
முடிஞ்சிச்சு தம்பி.
90 உனக்கு
பண்ணேன், பெருமை
நல்லபடியா முடிஞ்சு சுத்தி
முட்டி
இல்லையா?
பார்த்துட்டு எல்லாரும் ஜாலியா சுத்தி பார்த்து இப்ப
நீங்க என்னடா
2 லட்சம்னா
கிளம்பிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
4 கொஸ்டின் அவன் எப்படி இன்டர்வியூ வைக்கிறான் பாரு. எல்லாரும் ஒரே கொஸ்டின் தான்.
அப்புறம் என்ன,
பாமு
4
பேர்ல
அது படிக்கல, அது படிக்காது அவ்வளவு.
பாஸ் பண்ணா வாங்கிக்க 80லேருந்து
அவன்
பாமு
அவன் எப்படின்னா லிமிட்டட் போதுமா, 40 மார்க் வந்தா போதும், 50 மார்க் வந்தா போதும் அப்படி அவரு
நல்லா இருக்கிறீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா?
அவரு
அவர் கணக்கே அதான்.
பசங்க
எத்தனை
கடைசியில பாஸ் பண்ணிட்டான்.
வந்து படிக்கதான் மாட்டேங்குதுவா.
மணிக்கு வரணும் நாளைக்கு?
ஆனா நல்லா டேலண்ட் இருக்கும்.
அதே பிஎஸ்சியே நான் வயசுல ட்ரை பண்ணேன், 2 மார்க்ல போனேன்.
எத்தனை மணிக்கு வரணும் நாளைக்கு? வரணும் ஹரி கேட்குறான், எத்தனை மணிக்கு வரணும்னு.
அதே எம்எஸ்சி கிடைச்சதுன்னா படிச்சே திருடா. அது பணம் தான் 55,000 தானே ஒரு வருஷம் எம்எஸ்சி.
பெரியப்பா தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்களே ஹரி, எத்தனை மணிக்கு வரணும்னு.
ஒரு டிகிரி கரஸ்ல தான் படிச்சது. +2 முடிச்சதோடவே இந்த லைன் போயிட்டு
இப்ப 2 டிகிரி ஆகி போச்சுல.
பெரியப்பா ஃபோன் பண்ணாங்க, எத்தனை மணிக்கு வர சொன்னாங்கன்னு தெரியல.
ஒரு டிகிரி இன்னொரு டிகிரி பண்ணேன், அது தேவையில்லம்மா அப்படின்ட்டு இதோட இப்ப படிச்ச ஃபைனல் இதை
அவ்வளோதான்.
அதான் சொல்லுவேன், நீ 54 பிள்ளைங்க போய் நீ ஒரு ஆள்,
வச்சுதான் எடுத்தது.
நான் ரெண்டு
நான் 2 லட்சம் பேர் எழுதுனாங்க. அதான் ஏன்டா ஒரு ஆள் ஆச்சுடா.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க?
பிகாம் முடிச்சு அதே டிஎல்எஃப்ல
பிரணேஷ்.
பிரணேஷ் நல்லா இருக்கிறீங்களா?
அதான் இல்லை, அந்த காலேஜில்
வேலையும்
வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா?
போவே இல்லை.
நல்ல காலேஜ், காலேஜே
காலேஜே போகல.
ரமேஷ்மா.
ரமேஷ் நல்லா இருக்கிறீங்களா?
போனா ஃபர்ஸ்ட் 2 இது எழுதலாம், அதோட பரவாயில்ல.
காலேஜ் எப்ப வேணாலும் போகலாம், ஒழுக்கம் தானே
வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா?
ஃபர்ஸ்ட் கிளாஸ் காலேஜ்
முக்கியம்.
மீனா.
அதில் போயிருந்தாலும்
தானே
மீனா ஹாய்.
வச்சுக்க
மூடிட்டானப்பா
வீட்டுல
அருமையான வேலை
அவளை சொல்லிட்டாங்க,
எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா?
காலேஜ் எல்லாம் மூடிட்டான.
மூடிடுவானுவோ.
கிடைக்கும்.
டைம் என்ன?
9:35.
அதுதான் பேசிட்டு
136 பேர்.
136.
அவங்களையும் கூப்பிட்டு போறீங்களா? உங்களோட
காவியா கேக்குறாங்க. காவியா தானே?
உங்க வீட்டாண்ட இருக்காங்க.
இல்ல இல்ல, ட்ரெயின் உங்களை மாதிரி
ஓ, சரி சரி.
பேசிட்டு போறதா என்ன டைம்?
திண்டிவனம். திண்டிவனம் வந்துவிட்டோம்.
இங்க உட்காருங்க.
அம்மா, உட்காருங்க. பார்த்து பார்த்து. ரெண்டு பேரும் உட்காருங்க.
இது எந்த இடங்க நம்ம வந்திருக்கிறது?
இல்ல இல்ல, வேண்டாம்.
திண்டிவனம்.
ரயில் ஆமா.
பாருங்க, அடுத்த ஸ்டாப் வந்து திண்டிவனம் வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நேரம் ட்ரெயின் நிறுத்தி இருக்கிறாங்க. குமார்.
ஆமாம்மா, இறங்கும்.
கழுத்துக்கு என்னாச்சுன்னு கேட்குறேன்.
கழுத்துக்கு ஒன்றும் இல்லை. டாக்டர் வந்து கொஞ்சம் லாங்கில் போனால் கழுத்தில் வந்து காலர் போட சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் போட்டிருக்கோம். மற்றபடி எல்லாம் வலியெல்லாம் எதுவுமே இல்லை. சும்மா நானாக போட்டிருக்கிறேன் வலி வராமல் இருக்கிறதுக்காக.
ஏறாது.
அந்த அதிர்வு வந்து கொஞ்சம் வலி வருமா, அதனால போட்டுங்கம்மா லாங்கில் போனா அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து காலர் போட்டிருக்கிறேன். மற்றபடி எல்லாம் வலியெல்லாம் ஒன்றும்
இதே திருநெல்வேலி கன்னியாகுமரி தான் வரும். இது திருச்சிங்கிறதால ஏறாது.
ஏம்மா எத்தனை மணிக்கு அழைக்க வரணும்? ஹரி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, எத்தனை மணிக்கு அழைக்க வரணுமா, எத்தனை மணிக்கு அழைக்க வரணும் சொல்லலைங்களா நீங்க?
1 மணிக்கு கும்பகோணத்துல
ஹரி 1 மணிக்கு பெரியப்பா வந்து கும்பகோணத்துல இருக்கிறது மாதிரி வரணும்னு சொன்னாங்களா மாமா. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி கிளம்பிடுங்க.
11:15 கிளம்ப சொல்லியிருந்தேன்.
ஹரி ஒரு 11:15க்கு வந்து வீட்டில் கிளம்புனீங்கன்னா இங்கே 1 மணிக்கெல்லாம் கும்பகோணம் வந்துடலாம். கரெக்டாக இருக்கும். 11:15க்கு கிளம்பிடுங்க. ராஜேந்திரன் பெரியப்பா வர்றேன்னு சொன்னாங்களா மாமா? போய் அவங்கள போய் பாரு, கிளம்பிட்டாங்கன்னா அழைச்சிட்டு வாங்க வர்றப்ப.
காலால தள்ளுடா, தள்ள முடியல.
ட்ரிப்பு எப்படி இருந்துச்சுன்னு கேட்குறாங்க. ட்ரிப்பு எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு. எல்லா இடமும் செம்மையாக இருந்துச்சு. ஒவ்வொரு இடமும் சுற்றி பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஜாலியாக எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். ஒரு குழந்தை மாதிரி எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்தோம்.
சீனா ஓரத்தில் போயிட்டு மலேசியா ஓரம் வரையும் வந்துட்டு சீனா கிட்ட பார்டர்ல ஆரம்பிச்சு மலேசியா பார்டர் கிட்ட வந்து
விழுந்துரும்.
சீனா பார்டரில் ஆரம்பித்து மலேசியா பார்டர் வரைக்கும் வந்துட்டோம். சுற்றி பார்த்துட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
பக்கத்தில் கம்போடியா பார்டர்.
பக்கத்தில் கம்போடியா பார்டரு. ஒவ்வொரு இடமும் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
எத்தனை நாள் கரெக்டா போனீங்க? ஒரு வாரம்?
9 நாள்.
போதெல்லாம் ஃபுல்லா போனதெல்லாம் ட்ரெயினா
எந்த ஊருக்கு போறீங்க?
இப்போ வந்து சொந்த ஊருக்கு போயிட்டு இருக்கிறோம்.
ஃப்ளைட்டா?
அங்கெல்லாம் ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போகிறது லாங்கில் ஒரு 1000 கிலோமீட்டர் போகிறதுலாம் ஃப்ளைட்டு, ஒரு 200 கிலோமீட்டர் போகிறதெல்லாம் பஸ்ஸு, 100 200 கிலோமீட்டர் போகிறதெல்லாம் பஸ்.
மன்னார்குடி போயிட்டு இருக்கிறோம்.
ஹாய் சொல்ல சொல்றாங்க.
ஹாய் எல்லாரும்.
ஜெகதீஷ்.
டிராஃபிக் 50 கிலோமீட்டர்லாம் வந்துடும்.
ஜெகதீஷ் ஹாய். எப்படி இருக்கிறீங்க?
டைம் இதுக்கெல்லாம் ரொம்ப லாங்கெல்லாம் செட் ஆகாது.
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா?
அதான்.
அவ்வளோதான், படுத்துருவாங்க.
எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க.
எங்க போயிட்டு வராங்க?
வியட்நாம் டூர் மாதிரி ஒரு வாரம் 10 நாளா டூர் சுத்திட்டு வராங்க. இந்த பசங்களுக்கு லீவு கணக்கு பண்ணி போயிருக்காங்க போல இருக்கு.
ஆ.
ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சு.
ஜெகதீஷ் thanks சொல்றாங்க. ஹாய் சொல்ல.
பரவாயில்ல பரவாயில்ல தம்பி. வீட்டில் எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க.
குமரன்.
ஹாய்.
சரி சரி,
அதுல செக்கிங்ல இருக்காங்க.
ஹாய்.
இதோட முடிச்சுக்கிறேன்னு சொல்ல, டவர் கிடைக்க மாட்டேது.
லைவ் இதோட டவர் கிடைக்க மாட்டேங்குது. லைவ் இதோட முடிச்சுக்கிறோம். எல்லாருக்கும் ஹாய்.
அதான் வேலை.